முத்து மாரியம்மா எங்கள் காவல் நீயே அம்மா. முத்து மாரியம்மா எங்கள் காவல் நீயே அம்மா. எத்தனை எத்தனை இடர் வந்தாலும் உன் புன்னகை கொண்டே விலக்கிடுவாய். எத்தனை எத்தனை இடர் வந்தாலும் உன் புன்னகை கொண்டே விலக்கிடுவாய். பின்னல்கள் போல தொடர்ந்திடும் சோதனை தீர்த்தே வைப்பவள் நீயம்மா. பின்னல்கள் போல தொடர்ந்திடும் சோதனை தீர்த்தே வைப்பவள் நீயம்மா. முத்து மாரியம்மா, முத்து மாரியம்மா. ஊரெல்லாம் வெள்ளம் வந்திட்ட போதும் ஆட்கொல்லி நோயால் மூழ்கிட்ட போதும், ஊரெல்லாம் வெள்ளம் வந்திட்ட போதும் ஆட்கொல்லி நோயால் நின்றிட்ட போதும், சொல்லிட முடியா துயர்கள் எங்களை சூழ்ந்திட்ட போதும், சொல்லிட முடியா துயர்கள் எங்களை சூழ்ந்திட்ட போதும், எங்களின் அன்னை நீதானே தாங்கிக் கொண்டாயே அத்தனையும். எங்களின் அன்னை நீதானே தாங்கிக் கொண்டாயே அத்தனையும். இன்று எழுந்து நடப்பதும் வளர்ந்து மகிழ்வதும் உந்தன் கருணை ஒன்றாலேதான். இன்று எழுந்து நடப்பதும் வளர்ந்து மகிழ்வதும் உந்தன் கருணை ஒன்றாலேதான். முத்து மாரியம்மா, முத்து மாரியம்மா, அம்மா உன்னை அழைக்கின்றோம், எந்நேரமும் உன்னை நினைக்கின்றோம். யாரோ எனக்கென்ன என்பது போல் பாராமுகம் என்றும் காட்டாதே முத்து மாரியம்மா. உன்னைத் தவிர இங்கு யாரும் இல்லை, உன்னைத் தவிர எங்களுக்கிங்கு வேறு யாரும் இல்லை. எங்கள் தோல்வியும் வெற்றியும் நீதானே அம்மா, எங்கள் தோல்வியும் வெற்றியும் நீதானே அம்மா. அம்மா என்றே சரண் புகுந்தோம், அபயம் தந்தே காத்திடுவாய். எங்கள் காவல் தெய்வம் அம்மா.